அன்பு நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சீமானுடைய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக தற்போது விவாத பொருளாக ரொம்ப வெடிச்சு போயிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, சீமான் குடிச்சிட்டு பேசுறாரா இல்ல குடிக்காம பேசுறாரா அப்படி என்கிற ஒரு சந்தேகம் இப்போது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நான் ஒரு தம்பி கிட்ட கேட்டேன், தம்பி நீங்க என்னப்பா களப்பணிக்கு போகலையா, உங்க அண்ணன் சீமான் வந்திருக்காரு, நீ போய் வேலை செய்யலையா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அந்த வைத்தியத்துல கேக்குறீங்க, எங்களால வெளியில தலையே காட்ட முடியல, தும்ப செடியா பார்த்து நான் தூக்குதான் மாட்டிக்கணும் போல, இந்த ஆள் பண்ற வேலைக்கு நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல, இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுறாரு, நாளைக்கு மாத்தி இன்னொரு வார்த்தை பேசுறாரு. அதாவது போலியோ சொட்டு மருந்து வந்து போடக்கூடாது, தடுப்பூசிகள் போடக்கூடாது அப்படின்னு சீமான் வந்து ஒரு கட்டத்துல பேசுவாரு. ஆனா அவருடைய பிள்ளைகளுக்கு அந்த தடுப்பூசியை போடுவாரு. அப்பவே எங்களை வச்சு கழுவி ஊத்துனாங்க. படிக்க வேணாம், மாடு மேய்க்க வாங்க, ஆடு மேய்க்க வாங்கன்னு சொன்னாரு. அப்போ அதையும் நாங்க பொறுத்துக்கிட்டோம். ஆனா அவருடைய பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப ஹைஸ்கூல்ல படிக்கிறாங்க. இப்படி தற்குறித்தனமாக சீமான் பேசுகிற பேச்சை நாங்கள் அப்படியே நம்பி, சரி சீமான் வந்து தமிழ் தேசியத்தை மீட்டு எடுத்துடுவார், அப்படியே இஸ்ரேல் மாதிரி தூக்கி நிறுத்திடுவாரு அப்படின்னு நினைச்சுதான் நாங்க நாம் தமிழருக்கு போனோம். கடைசியில சீமானுடைய பேச்சு அவருடைய வயித்தை கழுவுவதற்காக குடிச்சிட்டு என்ன பேசுறேன்னே தெரியாம பேசுறானே அந்த ஆளு அப்படின்னு அந்த தம்பி என்னிடத்தில் சொன்னார். இப்படி பல தம்பிகள் சீமானுடைய உளறல் பேச்சுகளை கேட்டு வெளியில போய் கொண்டிருக்கிறார்கள். Namthamilar கட்சி திராவிடத்தை ஒழிக்கும், தமிழ் தேசியத்தை நிலைநாட்டும் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை கத்திக்கிட்டு இருக்கிற, உளறி கொண்டிருக்கிற இந்த சீமான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்டையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கிட்டையும் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து, ஐயா எனக்கு ஓட்டு போடுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல நமக்கு முதல் எதிரி, பொது எதிரி அப்படின்னு கேக்குறியே சீமான், உனக்கு சூடு சொரண வெக்கம் மானம் ஈனம் எதுவுமே இல்லைன்றது எங்களுக்கு தெரியும். இருக்கிற மாதிரியாச்சும் ஓரளவுக்கு நடிக்கணும். ஏன்னா திராவிடத்தை அறுப்பேன், வேரோடு அப்படியே அறுத்து தள்ளிடுவேன், ஒடிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை பேசுற நீ மேடையில பேசுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடிதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு நீங்களும் செத்துருங்க, எடப்பாடி பழனிசாமியும் செத்துருட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராக கர்வமாக பேசிய நீ இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையேற்றிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலில் போய் விழறிய சூடு சொரண வெக்கமான இருந்தா இந்த பேச்சு பேச மாட்டேன். அதாவது சீமான் என்ன பேசுறோம் என்பதே சீமானுக்கு தெரியல. ஆனா நாங்கள் அதை வந்து தேடி கண்டுபிடிச்சு கோர்த்து எடுத்து சீமானை ஒழிப்பதே எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி நாங்க களத்துல நிக்கிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிடத்தையும் பெரியாரையும் ஒருவன் வந்து அழிப்பேன்னு சொன்னானா அவன் பிறந்த இடம் இருந்த தடம் இல்லாமல் அழிப்பதற்காக வேலையை பார்க்க எங்களை போன்ற பெரியாரினுடைய பேரன்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், உடன்பிறப்புகள் நிச்சயமாக சீமானை இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அழிப்பதற்கான எல்லா வேலையிலும் நாங்க செய்வோம் ராஜா. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உன்னை வந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். ஏன்னா அவருடைய தகுதிக்கு நீ அவர் காலில் இருக்கிற அதுக்கு கூட நீ சரிப்பட்டு வர மாட்ட. உன்னை நாங்கள் வந்து காலி பண்ணுவோம், உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் செய்வோம்.
கல்லு கடையை நான் திறப்பேன், சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு சொன்ன நீ அதோட போயிருந்தா கூட பரவாயில்ல. அதாவது இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதுக்கும் பொதுமறையாக இருக்கக்கூடிய திருக்குறளை எழுதிய ஐயன் திருவள்ளுவர் அவரை கொஞ்சம் கூட கூச்சப்படாம என் பாட்டை பைத்தியகாரத்தனமாக கல்லுண்ணாமை அப்படி என்கிற ஒரு அதிகாரத்தை எழுதி வச்சுட்டா அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுறியே. ஏண்டா இந்த Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள் சூடு சொரண இருந்தா ஒன்னனை பார்த்து நீங்க என்ன கேட்கணும்? நம்முடைய மூதாதையாக விளங்கக்கூடிய, நாம் மதிக்கக்கூடிய, பெரிதும் நேசிக்கக்கூடிய ஐயன் திருவள்ளுவரை ஏண்டா மட சாம்பிராணி இவ்வளவு கேவலமா பேசுறியே, உனக்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா அப்படி என்று இந்த ஆமை குஞ்சுகள் சீமானை கேட்டு இருக்க வேண்டும். இவனுங்க கேட்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுடைய புத்திகள் எல்லாம் மங்கி போய் பூரா அறமெண்டலா சுத்திட்டு இருக்கானுங்க. ஆக நாங்க கேட்போம் சீமான. ஏன்னா சீமான் இது ஐயன் திருவள்ளுவரை வந்து பைத்தியக்காரத்தனமாக அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, அதாவது மேதகு தலைவர் பிரபாகரனுடைய இரு கண்களாக இருந்த பொட்டு அம்மான் அவர்களையே குடிச்சிட்டு குடி போதையில பொட்டம்மன்னா என் மயிரான்னு கேட்டவன் தான் இந்த சீமான். அன்றைக்கு பொட்டம்மானை கேட்டா, அதுக்கப்புறமா தந்தை பெரியார் அவர்களை விமர்சனம் செய்தா, அதுக்கப்புறம் இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் அவர்களை இப்படி கேவலமாக பேசியிருக்கிறான். இந்த மானம் கெட்டவன் இன்னும் கொஞ்ச நாள் போனா தலைவர் பிரபாகரன் அவர்களை கேவலமாக பேசக்கூடிய நாள் வரும். அந்த நாள் வருவதற்குள்ளாக தமிழ் தேசியவாதிகள் தமிழின் மீது பற்றும் தலைவர் பிரபாகரன் மீது நேசமும் கொண்டிருக்கிற அதாவது சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சீமானுக்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும். பைத்தியக்கார பையன் ஒரு ஓரமா கத்திக்கிட்டு இருக்கான், நமக்கு என்ன என்று ஒதுங்கி போவதால் தான் இந்த பைத்தியம் முத்தி போய் இன்றைக்கு அதாவது சமூகத்தில் ஒருத்தன் வாழறதுக்காக, யார் சீமான் என்கிற ஒரு தனி மனிதன் வாழ்வதற்காக எதிர்கால இளைய சமுதாயத்தில் ஒரு பகுதியை அப்படியே முட்டாள் கூட்டமாக மாற்றி அவர்களை அதாவது ஒரு பிரம்ம நிலைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறான் இந்த சீமான். இந்த சீமானை தமிழ் தேசியவாதிகள், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் ஒன்றிணைந்து இந்த சக்தியை முறியடிக்க வேண்டும். சீமானால தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டா சீமான்ல எத்தனை சீமா வந்தாலும் தமிழ்நாட்டுல திராவிடத்தை எதிர்த்து ஆட்சியை பிடிக்க முடியாது. ஆக ஆட்சிக்கு எந்த ஒரு பங்கமும் வரப்போவதில்லை. சீமான ஒரு மனுஷனாவே யாரும் நினைக்க போறதில்லை. ஆனால் சீமானால் பாதிக்கப்பட போவது எதிர்கால இளைய சந்ததிகள். அவர்களை காப்பாற்ற வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் இது எல்லாம் வீணா போகிறது. இந்த சீமான் என்கிற ஒரு முட்டாளை நம்பி எதிர்கால இளைய சக்தி வீணா போகுது. இதை தடுக்க எல்லாரும் வந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தாழ்மையாக பணிவான கருத்தாக நான் வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத, அதாவது இந்தியாவே வியந்து பார்க்கிற ஒரு முதல்வரை பார்த்து கள்ளச்சாராய மரணம் என்பது அது வந்து எதர்ச்சியாக நடந்தது. அரசு அதற்கு வந்து நிவாரணம் கொடுக்கிறது, அதை தடுப்பதற்காக நடவடிக்கைகளை எடுக்குது. ஆனா இந்த நாதாரி முதல்வர் அவர்களை கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துப்போன்னு சொல்லு, நான் 10 கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்ற இந்த பைத்தியக்கார சீமான், நீ செத்து போனா தமிழ்நாடு அரசு நீ செத்து போனதுக்காக கிட்டத்தட்ட 100 கோடி கொடுக்க தயாரா இருக்கு. ஏன்னா ஒரு எதிர்கால இளைய சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு பெரிய தொகையை கொடுப்பதுல தப்பே இல்லை. நீ செத்து போயிடு, நீ செத்து போயிடு ராஜா, நீ போய் அந்த கள்ளசாராயத்தை குடிச்சிட்டு செத்து போயிடுன்ற.
நாட்டு மக்களை நாசப்படுத்துகிற உன் பேச்சுக்கு பதிலாக நீ செத்து போறது எவ்வளவு நல்லது. நல்லது செய்யறவங்க எல்லாம் செத்து போக சொல்ல உனக்கு அவ்வளவு தைரியமும் தெம்பும் திராணியும் இருக்கும் போது ஒண்ணுத்துக்கும் உதவாத 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத நீ எல்லாம் இந்த மண்ணுக்கு பாரமாக ஏன் இருக்கணும் அப்படின்றத எங்களுடைய நேரடி கேள்வி. அதாவது சீமானுடைய இந்த கேவலமான எச்சத்தனமான இந்த அரசியல், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர், அதாவது எல்லாராலும் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் கேப்டன் Vijayakanth அவர்களை Vijayakanth வந்து என்ன அவன்லாம் ஒரு மனுஷனா அப்படி என்று ஏக வசனத்தில் பேசி அவரை தரக்குறைவாக பேசிய ஒரு கேடுகெட்ட ஜென்மம் தான் அது சீமான் தான். ஆனால் இந்த சீமான் இன்றைக்கு அவனுக்கு ஓட்டு வேணும், ஓட்டு பிச்சை வேணும் அப்படி என்கிற ஒரு நற்பாசையில் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவருக்காக நான் வேலை செஞ்சேன், அவருக்காக நான் ஓட்டு கேட்டேன், அவர் மகன் தோத்து போனதுல எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல். அப்புறம் நல்லா வாயில வருது, என்ன மயிருக்கு விருதுநகர்ல வேட்பாளரை நாம் தமிழர்ல நிறுத்தின, பிரபாகரன் விஜய பிரபாகரன் ஜெயிக்கணும்னு சொன்னா விஜய பிரபாகரன் அவர்கள் அங்க ஜெயிக்கணும், ஆகவே Namthamilar அங்கிருந்து நான் வந்து வேட்பாளரை நான் நிறுத்தல, Vijayakanth அவர்களுக்காக நான் அந்த தொகுதியை விட்டு கொடுக்குறேன்னு அன்னைக்கு நீ இந்த வார்த்தையை சொல்லிட்டு இன்னைக்கு பேசலன்னா உன்னை ஓரளவுக்கு ஒரு மனுஷனா மதிக்கலாம். ஆனா அங்க ஒரு வேட்பாளரை போட்டு இன்னைக்கு உனக்கு காரியம் ஆகணும்னும் போது நீ வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் காலை பிடிக்கிறிய, இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இதையெல்லாம் பார்த்துட்டு Namthamilar ஆமை குஞ்சுகள் தன் உடம்பில் இருக்கிற சகல ஓட்டைகளையும் மூடிக்கொண்டு வெளியில வரவே அவமானப்பட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியில வந்து பேச முடியாது. பேர்பட்ட கேவலமான செயலை இந்த சீமான் செய்யறானே, நம்ம எப்படிடா வெளில போய் பேசுறது அப்படின்னு ரொம்ப நொந்து போயிருக்கிறாங்க இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள். இவ்வளவு ஒரு கேவலமான ஜென்மத்தை இனி எந்த அதாவது இதற்கு மேல் ஒரு பிறப்பு இப்படி ஒரு கேவலமான ஜென்மம் வரும் பிறக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. சீமான் போல ஒரு ஜென்மம் இனிமேல் பிறக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு வக்கிரம், கெட்ட எண்ணம், இது எல்லாத்தையும் ஒன்றே சேர்ந்த ஒரு உருவம் யாருன்னா சீமான். நீ திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ ஆட்டலாம் அசைக்கலாம் அப்படின்னு நினைச்சா ராஜா, அது நீ இல்ல உங்க ஒப்பன் இல்ல, யார் வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை உன்னால ஆட்டவோ அசைக்கவோ ஏன் பக்கத்துல நின்று பார்க்க கூட உன்னால முடியாது. இப்படியே தெருநாய் போல கத்திக்கொண்டு கடைசி வரைக்கும் ஓலமிட்டு கொண்டு இப்படியே உன் வயித்தை கழுவி நீ யாருக்காக காலை நக்கி பிடிக்கிறியோ அந்த வேலையை நீ செஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இதுக்கு நடுவுல இந்த சாட்டை துரைமுருகன் மாமா பையன், அவன் ஒரு மானம் கெட்டவன்னா இவன் ஒரு ஈனம் கெட்டவன். தலைவரை வந்து முதல்வர் அவர்களை சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பேசுறான். ஏண்டா புரோக்கர் வேலை பாக்குற, கூட்டி கொடுக்குற மாமா வேலை பாக்குற உனக்கு இன்னொருத்தர் பார்த்து விமர்சிக்கிற தகுதி எங்க இருந்து வந்தது? உன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்னன்னு உனக்கு நல்லா தெரியும். அதை எல்லாரும் நாங்க வெளியில பேச ஆரம்பிச்சா நீ எல்லாம் வெளியில நடவாடவே முடியாது. அப்படி ஒரு கேவலமான இழிபிறப்பு தான் அந்த சாட்டை துரைமுருகன். இவன் அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து இங்க பிரச்சாரம் பண்ணும்போது கண்ணுக்குட்டிக்கு, அதாவது கண்ணுக்குட்டி முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் சேர்த்து வச்சு பேசுறான். டேய் ஒன்ன சீமா இருக்கான் இல்லையா, நான் வந்து சாராயம் காய்ச்சி புடைப்பேன் அப்படின்னு மேடையில் சொன்ன அந்த ஒரு தற்கூரியோட தம்பி தான் நீ.
அதாவது சாராயம் காய்ச்சி பொழைச்சிக்குவன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சமூக விரோதி சீமான் என்பதை உங்களுக்கே நன்றாக புரியும். ஏண்டா சாராயம் காய்ச்சி பொழைப்பன்னு ஒருத்தன் மேடையில் ஏறி சொல்றான்னா அவனை தலைவரா ஏத்துக்கிட்டு அவனை தலைமையா ஏத்துக்கிட்டு இவ்வளவு ஆமை குஞ்சுகள் சுத்தும் போது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எவ்வளவு செய்திருக்கிறது. அதற்காக முதல்வர் அவர்களுக்கு பின்னாடி இந்த தமிழ்நாடே நிற்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நிற்பார்கள். இந்த கேவலமான ஜென்மங்களை நாம் தமிழரை மிக விரைவில் இந்த அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்துகிற வேலையை தமிழக முதல்வர் அவர்கள் செய்வார். அவர்களுக்கு பின்னால் நாங்கள் துணையாக நிற்போம். சீமான அதாவது கிழின்னு கிழிச்சு தொங்க விடுவோம் அப்படி என்றும் சாட்டை துரைமுருகன் மாமாவை அவன் மாமா தொழில் செய்யறத இன்னும் அதிகமாக நாங்கள் எடுத்து சொல்லுவோம். ஆக Namthamilar வந்து அது ஒரு நல்ல பேரு, நல்ல கொள்கை. ஆனா அதை வழிநடத்துகிற ஒரு தலைவன் ரொம்ப மோசமான, கேவலமான, இழிவிருப்பான ஒரு தலைவன். அவனை பெற்றிருக்கிற உங்களுக்கே இவ்வளவு தீவிரமும் கர்வமும் இருக்கும்போது மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படி என்று சொல்லிக் கொடுத்த எங்கள் முப்பாட்டன் தந்தை பெரியார் கொண்டு வந்த இந்த திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளவு சுயமரியாதை, மானம் இருக்கும். நீங்கெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசவோ அல்லது விமர்சிக்கவோ தகுதியே இல்லாத, அதாவது நீலி கண்ணீர் வடிக்கிற பிணங்கள் மீது அரசியல் நடத்துகிற ஒரு கேவலமான கூட்டம் தான் இந்த Namthamilar சீமானுடைய கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொண்டு, நீ என்னதான் அதிமுக, தேமுதிக, பாமக இன்னும் இருக்கிற விஜய் எத்தனை பேரை கூட்டணி வச்சுக்கிட்டு வந்தாலும் உடன்பிறப்புகளின் கூட்டணியோடும் மக்களின் பேராதரவோடும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஆக உன் பல்பு இங்க எரியாது ராஜா விக்கிரவாண்டியில. நீ இருக்கிற உன்னுடைய சந்துகளையும் ஓட்டையும் மூடிக்கிட்டு ஒழுங்கா அதாவது சீக்கிரமாக நாங்கள் வந்து இந்த அரசியல்ல இருந்து உன்னை வந்து அம்பலப்படுத்தி அப்புறப்படுத்துவோம். சீமானுடைய முகத்தெரிய கிழிச்சாச்சு, இருந்தும் மானம் கட்டி ஈனம் கட்டு தான் இன்னைக்கு வந்து மேடையில நின்று பேசிட்டு இருக்காப்ல. இருந்தாலும் தொடர்ச்சியாக நாங்கள் விமர்சனங்களை வைப்போம் என்று கூறிக்கொண்டு உடன்பிறப்புகள் இந்த மாதிரி சீமானை போன்றவர்களையும் இந்த மாமா பையன் சாட்டை துரைமுருகன் போன்றவர்களையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த புல்லுருவிகள் அதாவது கேவலம் பணத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் ரொம்ப தீவிரமாக முதல்வர் அவர்கள் சொன்ன 200+ தொகுதிகளை கையகப்படுத்துகிற பணிகளை இப்போதே ஆரம்பித்து விட வேண்டும் அப்படி என்பதையும் கேட்டுக்கொண்டு, பெரியாரினுடைய கொள்கையை எவன் எதிர்த்தாலும் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் தலைவர் கலைஞர் அவர்களை விமர்சித்தாலும் அவரை வந்து நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். திராவிடத்தோடு இணைந்திருப்போம் உடன்பிறப்புகளாய். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.